Welcome to our channel Saranya Manickam. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி அப்படியே கட்டி கட்டியாக பிடிக்கும் இல்லையா, அது எப்படி பிடிக்காம இது பண்ணுங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஃப்ரிட்ஜு ஐஸ் கட்டி பிடிக்காத மாதிரி என்ன பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நான் கேஸ்கெட் வாங்கினேன், அந்த பேப்பர் தான். இப்போ அதை வச்சு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பேப்பரை வந்து இந்த சைடில் மட்டும் கட்டிக்கலாம். இதே பேப்பரில் தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. வேறு பா கேரி பேக், பாலித்தீன் கவர் எது கிடைச்சாலும் சரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணிவிட்டு அடுத்து இங்கேயும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கிட்டோம் இல்லையா, இப்படி கிடைக்குது, இப்படி நமக்கு கிடைக்குது. இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே போடாதீங்க. கேஸ்கெட் இது வந்து ஒரு சில நேரம் ஒரு சில ப பவுட்ரு போட்டுருப்பாங்க, அந்த பவுட்ரு இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், சுத்தமாக கழுவி ஒரு துண்டில் தொடச்சிட்டு வரலாம். கழுவிட்டு வந்தாச்சு சுத்தமாக. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், இந்த உள் பக்கம் இருக்குது இல்லையா, உள் பக்கத்தில் இது வந்து டேபிள் சால்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் தான், எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் இப்படி ஊற்றிக்கோங்க இந்த பேப்பர் மேலே. இப்போ இது வந்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையும் இது பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை இப்படி இந்த வாக்கில் ரெண்டாக மடித்து வைக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோங்கிறது தான் ட்விஸ்ட்டே. வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரிட்ஜுக்கு போகலாம். இப்போ ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து இது ஃபுல்லாகவே ஐஸ் கட்டியாக இருந்துச்சு. இந்த டோரே வந்து கலண்டு வந்துருச்சு, ஐஸ் கட்டி நிறையா கட்டி கட்டியாக இது பண்ணல. இந்த ஐஸ் கட்டி ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த கூலிங் எல்லாமே இந்த இடத்துல நின்றும், கீழே இருக்க பொருளுக்கு போகாது. அப்போ கம்ப்ரஸர் வந்து ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ கரண்ட் பில்லும் அதிகமாகும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சால்ட்டும் ஆயிலும் போட்ட பேப்பரை வந்துட்டு இந்த இடத்துல வச்சுட்டீங்க, இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பொருளை வச்சு எடுத்தீங்கனாலும் ஒட்டாது, ஈஸியாக வச்சு எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ் கட்டி அதிகமாக பிடிக்காது. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.